அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகம் அழிய ஆரம்பம். இது விளையாட்டில்ல, விபரீதம். உலக மக்களையே பயத்துக்குள்ளாக்கி இருக்கும் தீர்க்கதரிசி பாபா வங்காவினுடைய கணிப்பு பற்றிய தொகுப்பே இது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆரம்பம் அப்படிங்கிற ஒன்று இருந்தா முடிவு அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அப்படித்தான் இந்த உலகத்திற்கும் ஒரு முடிவு இருக்கு. இந்த உலகம் அழியும், அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த வருஷமே அழிய ஆரம்பிக்கும்னு உலகினுடைய புகழ்பெற்ற தீர்க்கதரிசி பாபா வங்கா கணித்து சொன்ன விஷயங்கள் தான் இப்போ மக்களிடையே பெரும் பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஒவ்வொரு புது வருஷம் வரும்போதும் அந்த வருஷத்துல என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஆராய்ந்து ஒரு செய்தியா ஒரு தகவலா விஞ்ஞானிகள் வந்து வெளியிடுவாங்க. அதே மாதிரி இந்த காலத்தை கணிக்கக்கூடிய ஜோதிடர்கள் கூட அந்த வருஷத்துல என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத அவங்க கணித்து சொல்லுவாங்க. அப்ப அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அப்படியே நடக்குமான்னு கேட்டீங்கன்னா சில வேளைகள்ல நடக்கலாம், சில வேளைகள்ல நடக்காமலும் போகலாம். அப்ப அதனால இதை மக்கள் வந்து பெரிதாக எடுத்துக்கொள்றது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு புது வருஷம் வரும்போதும் இந்த வருஷம் இப்படிதான் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது அப்படி அமையாம போறது வழமை அப்படிங்கிறதுனால இதை வந்து மக்கள் இப்போ பெரிதாக எடுத்துக்கொள்றது இல்லை. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்றாங்க. ஏன்னா இந்த சொன்னது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு கணித்து சொன்னது வந்து பாபா வங்கா. அப்ப அவங்க சொன்ன விஷயங்கள் அப்படியே நடந்துருமா அப்படின்னு கேட்டா இவங்க இதற்கு முன்னாடி சொன்ன அநேகமான விஷயங்கள் அப்படியே நடந்திருக்கு. அதனால இந்த விஷயங்களும் அப்படியே நடக்கும் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. அதனால பயப்படுறாங்க. இவங்க ஏற்கனவே சொல்லி இருந்தாங்க இந்த இரட்டை கோபுர தாக்குதல், அதற்கு பிறகு இளவரசி டயானாவினுடைய மரணம், அதே மாதிரி இந்த கொரோனா தொற்று ஒரு பெரிய தொற்று ஏற்படும் அப்படின்றது கூட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த இந்தியாவில் வந்து வெப்பம் அதிகரிக்கும், அதனால ஒரு பஞ்சம் ஏற்படும், இந்த வெட்டுக்கிளிகளினுடைய தாக்கம் ஏற்படும், இந்த விஷயங்கள் எல்லாம் பாபா வங்கா வந்து ஏற்கனவே கணித்து சொன்ன விஷயங்கள் தான். அது அதற்கு பிறகு நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவங்க கணித்து நடக்கும்னு சொல்லி கணித்து சொன்ன விஷயங்களும் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பல்கேரியாவில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மரணம் அடைந்தவர் தான் பாபா வங்கா. அவங்களுக்கு பன்னிரெண்டு வயது இருக்கும் போது ஒரு பெரிய புயல்ல சிக்கி தன்னோட ரெண்டு கண் பார்வையையும் இழக்கிறாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு அபூர்வமான சக்தி கிடைக்குது. அதுதான் எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய சக்தி. அந்த சக்தி அவங்களுக்கு கிடைத்ததற்கு பிறகு எதிர்காலத்துல எந்த வருஷத்துல என்ன நடக்கும் என்பதெல்லாம் அவங்களுக்கு அவங்களோட மனக்கண் முன் தோன்றுமாம். அதை வந்து அவங்க எழுதி வைப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்ன நடக்கும் அப்படின்னு அவங்க கணித்து சொன்ன விஷயங்கள் தான் இப்போ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கு இல்லையா? அதனால இது இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாகி இருக்கு. அதுல சொல்லியிருக்கக்கூடிய அநேகமான விஷயங்கள் மக்களுக்கு ஒரு பயத்தை இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்க சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கும் அப்படின்னு சொன்ன விஷயம் தான் இந்த பூமியை வந்து ஒரு பெரிய சூரிய புயல் வந்து தாக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தொடர்ந்து அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ஏலியன்ஸ் இருக்கு. அந்த ஏலியன்ஸ் வந்து இந்த பூமிக்கு வரும், அதுவும் சாதாரணமாக வராது. ஒரு பெரிய சர்வதேச விளையாட்டு அரங்குல ஒரு பெரிய விளை சர்வதேச விளையாட்டு ஒன்று நடந்துட்டு இருக்கும். அந்த விளையாட்டு அரங்குல இந்த ஏலியன்ஸ், இந்த வேற்றுக்கிரகணவாசிகள் அவங்களோட தட்டோட வந்து இறங்குவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் சொல்லி இருக்காங்க. அதே மாதிரி இந்த மக்களோட மனிதர்களுடைய மூளைக்கும் மூளைக்கும் இடையிலான ஒரு தொடர்பு ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் ஏற்படுத்தப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே எலான் மஸ்க் கூட அவரோட ஒரு கண்டுபிடிப்பாக இப்ப நடந்துட்டு இருக்கு. மனிதனுடைய மூளையில சிப்பை பொறுத்துற ஒரு விஷயம். அப்ப அதனால இதுக்கும் அதற்கும் தொடர்பு இருக்கு, அதனால எதிர்காலத்துல இது நடக்கலாம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் கூட கருதுறாங்க. அதே மாதிரி இந்த மனிதனுடைய உறுப்புகள், மனித உறுப்புகள் வந்து லெப்கள்ல உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த வெப்பம், பூமியினுடைய வெப்பம் வந்து உச்ச அளவுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய நாடு நாடுகள்ல ஒரு பெரிய போர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எதிர்பாராத இரண்டு நாடுகள், இந்த இரண்டு நாட்டுக்கு இடையில யுத்தம் வருமா அப்படின்னு சொல்லி எதிர்பாராத இரண்டு நாட்டுக்கு இடையில ஒரு பெரிய யுத்தம் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வந்து ஆஹ் உலகினுடைய ஒரு சிறந்த தலைவர்கள்ல ஒருவராகுவாரு, அதற்கு பிறகு அந்த நாட்டினுடைய பிரஜையாலேயே அவர் கொலை செய்யப்படுவாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி கூட ஒரு ஆறு முறை இத மாதிரி கொலை செய்யப்படுவாங்க அப்படிங்கிற செய்திகள் கூட வந்திருந்தது. ஆனா இந்த வருஷம், அடுத்த வருஷம் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மக்களுடைய இந்த பூமியில வந்து ஒரு அசாதாரண நிலை வந்து ஏற்படும். அதனால மக்களினுடைய தொகை, இந்த போர்கள் ஏற்படுறது, வெப்பம், பஞ்சம், அதனால வந்து இந்த மக்களினுடைய தொகை வந்து அதிக அளவுல குறையும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்து ஒரு கட்டத்துல இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே நடக்க வேணும் அப்படிங்கிறதல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க ஆரம்பிக்கும். இது அஞ்சு வருஷ வருடத்துக்கு அப்புறம் இல்லைன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா இது முழுமையாக நடைபெற்று பிப்டி செவன்டி நைன்ல முழுமையாக மக்களே இல்லாம போய், மனிதர்களே இல்லாம போய் இந்த உலகமே முற்றாக அழிந்து விடும் அப்படின்னு சொல்லி பாபா வங்கா கணித்து சொல்லி இருக்காங்க. இந்த மாதிரி செய்திகள் தான், இந்த தகவல்கள் தான் இப்போ மக்களிடையே ஒரு பெரிய பயத்தையும் ஒரு அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ முஸ்லிம்களாகிய நாங்க இந்த செய்தியை, இந்த தகவலை எப்படி எடுத்துக்கிறது? நம்ம இதெல்லாம் நம்பலாமா? இதை நம்பி நம்மளோட எதிர்காலத்துல நம்ம பயணிக்கலாமா அப்படின்னு நம்ம கேட்டா இதற்கெல்லாம் நமக்கு இருக்க ஒரே ஒரு பதில், நிச்சயமாக உலகம் அழியும், அழிந்தே தீரும். அது எப்போ அழியும் அப்படிங்கிறத இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ் அதை தீர்மானித்து வைத்திருக்கிறான். அன்றைய நாள் வந்ததும் அது அழிந்தே தீரும். ஆனா அதை தாண்டி இந்த விஞ்ஞானிகள், ஜோதிடர்கள், இந்த தீர்க்கதரிசிகள் சொல்வது போல இந்த வருஷத்துல, இந்த மாசத்துல, இத்தனையாம் திகதியில இத்தனை மணிக்கு இந்த உலகம் அழியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான நம்பகமும் இல்லை. ஏன்னா அதை யாராலுமே தீர்மானிக்க முடியாது. அவ்வளவு பெரிய வல்லமை இந்த உலகில் எவருக்குமே கிடையாது, அல்லாஹ் ஒருவனை தவிர. அதனால அவன்தான் அதை தீர்மானிக்க கூடியவன். அவன் தீர்மானித்தும் விட்டான் எப்போது அப்படிங்கிறத அது வந்து நம்ம யாருக்கும் தெரியாது. அது ஒரு பரம ரகசியமாகவே இருக்கிறது.
அப்ப இந்த உலகம் அழியும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். ஆனா அது இப்பதான் அழியும், இன்னைக்கு தான் அழியும் அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியாது. அது எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி சொல்லி இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி தான் உலகம் அழியும் அப்படின்னு சொல்ற விஷயத்தை நம்ம நம்ப இல்லை அப்படின்னாலும் இந்த உலகத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை எதிர்வு கூறலா சொல்றாங்க இல்லையா, அந்த விஷயங்களை நம்ம நம்பலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகினுடைய வளர்ச்சி அடுத்தடுத்த காலகட்டத்தை நம்ம முன்னேறி போகும்போது இந்த உலக வளர்ச்சியில ஒரு சில விஷயங்கள் நடந்தாகும். அது வந்து இந்த உலகத்துல கணித்து சொன்னதுதான் அப்படின்னு இல்லாம இந்த உலகினுடைய வளர்ச்சியாகத்தான் நாம் அதை பார்க்கணுமே தவிர இவர் சொன்னாரு அதனாலதான் இது நடக்குது அப்படிங்கிறதல்ல. கால வளர்ச்சிக்கேற்ப இந்த உலகம் நவீனம் அடையும் போது சில வளர்ச்சிகள் சில முன்னேற்றங்கள் ஏற்படுவது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா உலகம் அழியும் அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அறிந்த ஒரு விஷயம். அதை அவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்ப அதனால உலகம் அழியும்னு எவராவது சொன்னா நாம அதை நம்பி நம்மளோட எதிர்காலத்தை பயணிக்கவும் கூடாது. நான் ஃபாரிகா ஃபைசல். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.